அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக உங்கள் டேவை ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸோட ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. Yes, of course I am also started my day in a very positive way. And நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, I'm on my way to my college to receive an award. So I'm very happy and very delightful to share my happiness with you people. And of course, each and every day I'll be sharing all my happiness and என்ன என் லைஃப்பில் நடக்குதோ I am sharing in my channel. And yes, இப்போ என்னன்னா இது வந்து actually it's actually a parallel road. நான் ECRல இருக்கேன். So this is OMR. And have you noticed one thing? This is Marina Mall. It's quite opposite to my college. So whenever we get free time, we used to come here. And இதோட மெமரிஸ் எல்லாம் எனக்கு நிறையவே இருக்குது. After 1.5 years I'm coming to this area. Of course நான் வந்து இந்த ஏரியா வந்து எவ்வளோ பரிச்சயமாக இருந்தாலும் நாங்கள் அதிகமாக இந்த ஏரியாவுக்கு வரலை. ஸோ அந்த காலேஜ், எஸ், இதுதான் எங்களோட entrance of the college. And actually it is located in Siruseri SIPCOT. Butterfly டிசிஎஸ்னு சொல்லக்கூடிய அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கும். ஸோ நான் ஒர்க் பண்ணுறப்ப எங்கள் காலேஜில் இருந்த அந்த ஆக்சுவலி அந்த ஒரு பட்டர்ஃப்ளை டிசிஎஸோட அந்த ஒரு பில்டிங் இருக்குது. ஸோ அதை தான் வந்து நாங்கள் நிறைய ஃபோட்டோ எடுப்போம். எங்கள் காலேஜில் எடுத்ததை விட அந்த இதை எடுத்தது தான் அதிகம்னு சொல்லுவோம். So this is entrance of Sadak Engineering College. And இங்கே தான் நான் ஒர்க் பண்ணேன். ஸோ இந்த வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது ஆர்கிடெக்சர். ஸோ இந்த காலேஜ் வந்து ஆர்கிடெக்சர், உள்ளே தான் இன்ஜினியரிங் அண்ட் நர்சிங் மூணுமே வந்து ஒரே கேம்பஸ். நான் சொன்ன அந்த இமேஜ் இதுதான். இந்த பில்டிங்கை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து நிறைய இமேஜ், ஐ மீன் நிறைய பிக்சர்ஸ் எடுப்போம் காலேஜில் ஒர்க் பண்ணுறப்ப என் கலீக்ஸோட. அண்ட் ரொம்ப நல்ல மெமரிஸ்ன்னு சொல்லலாம். ஒரு 1.5 இயர்ஸ் ஆச்சு ஆக்சுவலி நான் காலேஜ்லேருந்து பிரேக் எடுத்து. ஸோ இவங்கெல்லாம் வந்து என் கலீக்ஸ் என் கூட வந்து ஒர்க் பண்ணாங்க. ஸோ இவங்கெல்லாம் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட். ஆக்சுவலி நான் வந்து IT department. Even though இவங்களோட நான் பயங்கர க்ளோஸ். அதுவும் உஷா மேம், இவங்க வந்து எனக்கு ரொம்ப சீனியர். அண்டு இவங்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம். அண்டு நிறைய மோட்டிவேட் பண்ணுவாங்க. இவங்க என்னோடய ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ இவங்களும் வந்து alumni actually. So alumni association member அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அண்ட் கிட்ஸுக்கு நிறைய வந்து இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து ட்ராம்பலின் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. And this is auditorium entrance. இதெல்லாம் ஆக்சுவலி நான் ஒர்க் பண்ணுறப்ப எவ்ரிடே வந்து இந்த மாதிரி நிறைய குவாட்ஸ் இருக்கும். ஸோ நான் அதெல்லாம் ரீட் பண்ணுவேன். எனக்கு ஆக்சுவலி அது ரொம்ப பிடிக்கும். மெமரிஸ்க்கு வந்து நிறைய கிட்ஸ் அலுமினி அவங்க குழந்தைங்க கூட்டு வருவாங்கன்ட்டு பாப்கார்ன் அண்ட் நிறைய ஜூஸ், welcome drinks எல்லாம் வச்சுருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்து அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸு. ஸோ எல்லாம் வந்து நான் ரொம்ப நாள் கழித்து பார்த்ததுனால எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக வந்து இன்வைட் பண்ணாங்க. அண்ட் இவங்க அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ், என்னோடய பாஸ்ட் அவுட் பேட்ச்சு ரெண்டுமே வந்து வேறு வேறு பேட்ச்சு. இந்த ரெண்டு பேட்சுமே நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். ஸோ தேர்ட் இயர்லேருந்து நான் எடுத்திருக்கேன். தேர்ட் இயராக இருக்கப்பவும் எடுத்திருக்கேன், ஃபைனல் இயராக இருக்கப்பவும் எடுத்திருக்கேன். ஸோ ரொம்ப க்ளோஸ் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே. அண்ட் என்டர் ஆயாச்சு, உள்ளே உட்காந்துட்டோம். ஸோ இப்போ வந்து welcome address வந்து ஃபர்ஸ்ட் பிரின்ஸிபல் கொடுப்பாங்க. And then our program will get start. பாருங்கள் நீங்களே.
As one of the premier institute in Tamil Nadu, with its work culture, healthy academic practices, traditional values, resulting in overall student development, this increase the employability of our students. In this special occasion, I take privilege to thank our management, faculty, staff, students, and alumnus for the horizontal as well as vertical growth of our institution in my tenure in this organization since 2019. Special thanks to that of all the members of Alumni Association for
And it's great to see that everybody is well settled with family, happy families, children being here. Last but not least, I came here yesterday and I made sure that I write all the notes so that I don't miss anything. So just one last thing there. Okay, this is a good one. Okay. I won't take much of your time, just the last bit. This is a quote which was told by our first principal, Mr. Basha sir, and this is what he said. Aim for the stars, at least you'll reach the sky. Thank you very much, everybody. God bless you all.
Principal address, alumni speech எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எஸ், நம்ம அவார்ட் வாங்க ஆரம்பிச்சிட்டோம் பார்த்தீங்களா? ஸோ எனக்கு வந்து ஹானர் பண்ணாங்க என் காலேஜ்லேருந்து. ஆக்சுவலி நான்
Dr. T.R. Ganesh Babu. Dr.
And அவார்டையும் receive பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் சந்தோஷமாக இருந்தது. ஸோ நல்ல ஒரு ஹாப்பி மூமெண்ட் அண்ட் மெமரபிள் மூமெண்ட்டுன்னு சொல்லலாம். எங்கள் சேர்மன் சார், காலேஜோட சேர்மன் அண்ட் பிலவ்டு பிரின்ஸிபல் எல்லாமே இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு விஷ் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. So these are all the best moments in our life இல்லையா? ஸோ நம்ம லைஃப்பில் வந்து எவ்வளோ பெருசாக பண்ணாலும் நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலேருந்து நம்ம வாங்குற, ரிசீவ் பண்ணுற, ஸோ இது ஒரு happy moment. And my little lady, என்னோடய பாப்பாவுக்கு இன்றைக்கி ஆக்சுவலி அவளுக்கு அவங்க ஸ்கூலில் வந்து ஃபங்க்ஷன், அதாவது ஆனுவல் டே. அண்ட் அவளோட ட்ரெஸ்ஸப் பார்த்தீங்களா? ஸோ நான் தான் போக முடியல. அண்ட் இவர் என்னோடய ஹெச்ஓடி, எங்கள் IT department HOD. And எல்லாத்தையும் மீட் பண்ணியாச்சு. அண்ட் இது என்ன அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் கேலரி இன்றைக்கி வந்து இனாக்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாம் மொத்தமாக சேர்ந்து வச்சுட்டாங்க. அலுமினி மீட் அண்ட் அலுமினி ஸ்டாஃபோட அவார்டு அண்ட் எல்லாமே மொத்தமாக சேர்த்து வச்சுட்டாங்க. அண்ட் இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, we are moving to have lunch. So இன்றைக்கி ஃபீஸ்ட் என்ன? ஸோ கண்டிப்பாக ஒரு ஃபங்க்ஷன், இந்த மாதிரி ஒரு இனாக்ரேஷன், இந்த ஒரு அலுமினி மீட் எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக ஒரு ஃபீஸ்ட் வைப்பாங்க. ஸோ அது என்னென்னா பிரியாணி தான் ஆஸ் யூஷுவல். ஸோ இன்றைக்கி என்னோடய ஃபங்க்ஷனுக்கு இந்த 3 பேருமே வரல. என் ஹஸ்பண்ட் அண்ட் என் குழந்தைங்க அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஸோ முடிச்சுட்டு லஞ்சுக்கு நேராக இங்கே வந்துட்டாங்க. ஸோ பாருங்கள் என்னென்ன சாப்பாடு. <laughs> As you all know, biryani தான். Chicken biryani, chicken 65 and raita, ice cream and kesari எல்லாமே இருந்துச்சு. And after finishing all this, we move to play time. So இதுதான் actually entrance of our college. So இதில் வந்து என்னோட டிபார்ட்மெண்ட் வந்து தேர்ட் ஃப்ளோர், அந்த மேலே ஒரு ஃப்ளோர் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். ஸோ எவ்ரிடே வந்து நான் 3 ஃப்ளோர்ஸ் வந்து ஏறணும். ஸோ எனக்கு தெரிஞ்ச அப்போ நான் ஓரளவுக்கு கரெக்டாக இருந்தேன். எப்போ நான் ஒரு 1 இயர் வீட்டில் பிரேக்கில் இருந்தேன்ற பேரில் நான் நல்லாவே இதோ இந்த பலூன் மாதிரி கொஞ்சம் ஊதி போயிட்டேன் நான். ஸோ நானும் ரெடியூஸ் பண்ண எவ்வளோ டயட்டு இருந்து பார்க்குறேன், விடனானது. ஸோ கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு நான் என்னோடய இதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன் இன்ஷால்லா. ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ட்ராம்பலின். ஸோ இதுவும் வந்து குழந்தைங்களுக்காக அலுமினின்றதுனால அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், ஐ மீன் அவங்க இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கிடையாது. ஒரு இது ஆக்சுவலி வந்து இந்த பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 2001 to 2005 first batch of this college. So அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தைங்களாம் இருப்பாங்களேன்ட்டு இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க போல். நான் வந்து ஆக்சுவலி இங்கே ஸ்டாஃப் தான் ஒர்க் பண்ணேன். நான் படித்தது வந்து கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜ், சதக்கில்ல. பட் நான் இங்கே ஒர்க் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக எல்லாம் அவங்கவுங்க குழந்தைங்கள கூப்பிட்டு வருவாங்களேன்னு எவ்வளோ கிளவராக எவ்வளோ வைஸாக இதை மாதிரி பிளான் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ குழந்தைங்களாம் வெரி ஹாப்பி. சரி சீக்கிரம் வாங்கன்னு எவ்வளோ கூப்பிடுறேன், கொஞ்சம் கூட காதிலே வாங்கலை. ஆக்சுவலாக மட்டை வெயில் இப்போ வந்து நம்ம சென்னையில் வெயில் சீசன்ஸாக இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ரொம்ப வந்து ஒரு 12 o'clockலாம் நீங்கள் வெளியே வந்து நின்னீங்கன்னா அப்படியே ஹீட் அவ்வளோவா இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் ஓகே, சரி அவங்க விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதில் வேறு என்னென்னா என்னை வீடியோ எடு வீடியோ எடுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கு இல்லையாடா ஒரு எண்டுன்ற மாதிரி I was standing there and very சோகமாக நின்றுட்டு இருந்தேன். அண்ட் அவங்க அப்பா வந்து பயங்கரமாக கற்று காரில் உட்காந்துட்டு வெயிலில் அவரால் இன்னும் இத்தனைக்கும் ஏசி போட்டிருக்காரு, இருக்க முடியல. மட்ட வெயிலில் நான் நின்றுட்டுருக்கேன். ஓகே பாருங்கள் மக்களே எப்படிலாம் இருக்காங்க. சரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then it's bye from your Aisha.